ஏன் தண்ணீர் தேவை இந்த காலகட்டத்தில் அதிகமாயிடுச்சு? ஜனத்தொகை பெருக்கம், ஃபேக்டரி பெருக்கம், இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பு. அப்போ பாபநாசத்தில் இருக்கக்கூடிய தண்ணி டேம் 143 அடி தண்ணியை மட்டும் வச்சு இந்த தாமிரபரணி ஒட்டுமொத்த விவசாயிகளும் நிச்சயமா பயன்பெற முடியாது. அப்போ அந்த தண்ணிக்கு பதிலாக நாம மாற்று நடவடிக்கை தாமிரபரணி ஆற்றுல குறைந்தபட்சம் ஒரு 5 தடுப்பணை, இந்த 5 தடுப்பணை நாம கட்டணும் அப்படின்னா அப்ப தாமிரபரணி தண்ணியை வந்து நீங்க தடுப்பணை போடும்போது குறைந்தபட்சம் 4 டேம் பாபநாசம் அணைய மாதிரி 4 டேம் தண்ணி ஆத்துக்குள்ள மட்டுமே தேங்கும்.
இங்கே பேசுகின்ற பொழுது தடுப்பணை வேணும். நீங்க இதற்காகத்தான் நாங்கள் ஒரு அமைப்பையே ஏற்படுத்தணும். ஓய்வு பெற்ற தலைமை பொறியாளர்கள், கண்காணிப்பு பொறியாளர்கள் அவர்களை நியமித்து தமிழ்நாடு முழுவதும் நதி, ஓடை இதன் வழியாக செல்லுகின்ற உபரி நீரை ஆங்காங்கே தடுப்பணை அமைத்து நீரை தேக்கி நிலத்தடி நீரை உயர்த்த வேண்டும் என்பதுதான் இந்த திட்டத்தினுடைய நோக்கம். தமிழ்நாடு முழுவதும் கிட்டத்தட்ட ஒரு 3 ஆண்டு காலம் இந்த பணியை மேற்கொண்டாங்க. அதன் அடிப்படையில் அத்திக்கடவு அவிநாசி திட்டம், அதோடு எங்களுடைய பகுதியில் 100 வறண்ட ஏரிகளுக்கு 100 ஏரி நிரப்புகின்ற திட்டம், அப்புறம் பல தடுப்பணைகள். நீங்க காவிரி ஆற்றுல பார்த்தீங்கன்னா 2 தடுப்பணை, நஞ்சை புகழ் என்ற கரூரில் ஒரு 400 கோடியில் ஒன்று. அதே போல தாமிரபரணி ஆற்றில் எந்தெந்த இடத்தில் தண்ணி தேக்க முடியுமோ அதையெல்லாம் சர்வே செஞ்சு வச்சிருந்தோம். ஆனால் ஆட்சி மாற்றத்திற்கு பிறகு அதை அப்படியே கிடப்பில் போட்டாங்க. ஆனால் திராவிட முன்னேற்ற கழக தேர்தல் அறிக்கையில குறிப்பிட்டிருக்கிறாங்க, 2000 கோடியில தடுப்பணை கட்டப்படும் என்று அறிவிப்போட போச்சு, நடைமுறைப்படுத்துதல. இந்த அரசாங்கம் அதை பற்றியெல்லாம் கவலைப்படல. ஆக ஆட்சி மாற்றம் ஏற்படுகின்ற பொழுது ஆட்சியாளர்கள் எது எது நன்றாக இருக்கின்றதோ, எது எது விவசாயிகளுக்கோ பொதுமக்களுக்கு பயன் தரக்கூடிய திட்டமாக இருந்தால் அது தொடர வேணும். ஆனால் இந்த ஆட்சியில் அப்படி அல்ல.